அடுத்ததா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ ரிஷபராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான எனர்ஜின்னு பார்க்கும்போது இந்த வாரம் ஏதோ ஒரு மன ரீதியான பிரச்சனை வந்து இருக்கும். கொஞ்சம் வருத்தமாக இருப்பாங்க. சரி, நீ ஏதோ தெரியாமல் செஞ்சுட்ட, நான் அவனை மன்னிச்சிட்டேன், அப்படி ஒரு மனநிலைக்கு வந்தால் மட்டும்தான் இந்த ஒரு விஷயங்கள்ல இருந்து அவங்க மூவ் ஆன் பண்ண முடியும். அண்ட் ஏதாவது ஒரு கிளாரிட்டி வந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி வந்து இமோஷனல் ரீதியாக வந்து ஒரு மூவ் ஆன் பண்ணுவாங்க. மனதளவில் எல்லா விஷயங்கள்லேருந்தும் கடந்து ஏதோ ஒரு ரிலீஸான எனர்ஜி வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி வந்து ஏதாவது ஒரு புதிய விஷயங்கள், முன் அனுபவம் இல்லாத விஷயங்களை வந்து தொடங்கலாமா, அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு போகலாமா, ஏதாவது அட்வென்ச்சரஸாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா, ஏதாவது
ஆகா, ரொம்ப அருமையான எனர்ஜியா இருக்கு. இந்த எனர்ஜியை வந்து அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் மேம்?
உடலாலையும் மனதாலையும் நிறைய மாற்றங்கள் அவங்க வந்து கொண்டு வரணும்.
Thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் ஜூன் மாதம் முதல் வாரத்துல அவங்களுடைய எனர்ஜி லெவல் எப்படி இருக்கு, அது பாசிட்டிவா இருந்தா அதை எப்படி நம்ம கூட தக்க வச்சுக்கிறது, நெகட்டிவா இருந்தா அதை எப்படி ரிலீஸ் பண்றது, ஒவ்வொரு ராசிக்கான பிராக்டிக்கல் பரிகாரம் என்ன அப்படின்றத இன்னைக்கு நம்ம கூட பகிர வந்திருக்காங்க tarot card reader ஜாரா அவர்கள். வாங்க பேசிடலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
Super sister. முதல்ல மேஷ ராசிக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி சிஸ்டர் இருக்கும்?
ஸோ மேஷ ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது அதாவது ஒரு இமோஷனல் இம்பேலன்ஸ்டு இருக்கும். சம்டைம்ஸ் நல்ல விஷயங்களை பற்றி யோசிக்கிறது, சம்டைம்ஸ் கெட்ட விஷயங்களை பற்றி யோசிக்கிறது, பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படி. அண்ட் வரக்கூடிய ஆஃபர்ஸ், இப்போ ஒரு 2-3 ஆஃபர்ஸ், மல்டிபிள் ஆஃபர்ஸ் வருதுன்னா ஸோ எல்லாத்தையும் பிக் பண்ணுறதுனால நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அந்த மாதிரி வந்து யோசிக்கிறது. ஸோ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராப்பரான ஒரு கிளாரிட்டி இருக்காது. இமோஷனல் வைஸ் வந்து அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி வந்து இருக்கும்.
இவங்களுடைய இந்த எனர்ஜியை ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன சிஸ்டர் பண்ணணும்?
ஸோ இவங்க வந்து நிறைய ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. அதாவது நிறைய ட்ராவல்னா கண்ணா பின்னான்னு வந்து எதேதோ சம்மந்தம் இல்லாதது கிடையாது. ஸோ அவங்களுடைய என்ன வேலை எடுத்திருக்காங்களோ அதை சார்ந்த ஒரு பிரயாணங்கள் மேற்கொள்ளும் போது, இல்லை அதை அதுலேயே வந்து ஃபோக்கஸ்டாக இருக்கணும். குதிரைக்கு கடிவாளம் கட்டுற மாதிரி எந்த விஷயத்தை இப்போ கையில் எடுத்திருக்காங்களோ அதுலேயே ஃபோக்கஸ்டாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு இமோஷனல் இம்பேலன்ஸ்குள்ளெல்லாம் போய் மாட்ட மாட்டாங்க. ஸோ அதனால வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்த்துடலாம். ஸோ அப்போ ஒரு கடிவாளம் கட்டின மாதிரியான ஒரே ப்ராசஸ்லேயே வந்து தொடர்ந்து போகணும். சோம்பேறித்தனம் இல்லாமல் எப்போவுமே ஆக்டிவாக இருக்கணும்.
அடுத்ததா ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ ரிஷபராசி உங்களுக்கான கார்ட். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது பழைய கடந்த கால கசப்பான நினைவுகளை வந்து அவங்க அதிகமா யோசிப்பாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ எதெல்லாம் வந்து இழந்திருக்காங்களோ ஸோ அந்த பர்டிகுலரான விஷயங்களை மட்டும் யோசிச்சு யோசிச்சு, ஸோ சில பேருக்கு அது ஏதாவது ஒரு பேக்கேஜஸ் கேரி ஓவர் பண்ற மாதிரியும், சம்டைம்ஸ் அது ஒரு கெட்ட நேரமா அவங்களுக்கு இருக்குன்னா சம்மந்தப்பட்டவங்க மேல ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிற மாதிரியான ஒரு மோட்டிவான மைண்ட் செட்லயும் போகக்கூடிய அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ பழசை நினைக்காம இருக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். மோரோவர் ஆனால் அந்த எனர்ஜி அதை நினைக்க வைக்கும்.
கண்டிப்பா.
ஏதாவது கோவில்களுக்கு அதிகமாக போயிட்டு வர்றது, அது மனசுக்கு பிடிச்ச ஒரு கோவில்கள், ஏதாவது தூரமாக இருக்கிற கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, இல்லை ஏதாவது வெக்கேஷன் போகிறது, அந்த மாதிரியான ப்ராசஸ் பண்ணலாம். இந்த விஷயங்கள்ல இருந்து டைவர்ட் ஆவாங்க. மைண்ட் செட் ரீதியாக ஒரு பர்மனண்ட்டான ஒரு டைவர்ஷன் கிடைக்கும். அப்பப்போ ஒரு டைவர்ஷன் வேணும்னா ஸோ கண்டிப்பாக இவங்க மனசுக்கு பிடிச்ச காரியங்களில் ஈடுபடணும். இல்லை மனசுக்கு பிடிச்ச நபரோட ஒரு கம்யூனிகேஷன் வந்து மேக் பண்ணும்போது இதுலேருந்து அவங்க மூவ் ஆன் ஆகலாம். ஸோ இது அவங்களுக்கான ஒரு பரிகாரமாக இருக்கும்.
நிச்சயமா. அடுத்ததா மிதுன ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ மிதுனம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கான எனர்ஜின்னு பார்க்கும்போது இந்த வாரம் ஏதோ ஒரு மன ரீதியான பிரச்சனை வந்து இருக்கும். கொஞ்சம் வருத்தமாக இருப்பாங்க. ஏதாவது ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷன் நடந்துருக்கு ரீசெண்ட் டைம்லனா அந்த ஒரு எனர்ஜி அதிகமாக இருக்கும், அந்த ஒரு பெயின் அதிகமாக இருக்கும். ஏதோ ஒரு கவலை வந்து அவங்களோட எனர்ஜியில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்கும்.
கண்டிப்பா. இவங்களுக்கான இந்த நெகட்டிவ் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா ப்ராக்டிக்கல் பரிகாரம் என்ன மேம் சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ராக்டிக்கல் பரிகாரம்ன்ற போது ஃபர்கிவ் பண்ணுறது தான். ஸோ மறப்போம் மன்னிப்போம். ஏன்னா அவங்கள காயப்படுத்தினதை பற்றி அவங்க யோசிக்கிறாங்க, அந்த பர்டிகுலர் பர்சனை பற்றி யோசிக்கிறாங்க அப்படின்னா தான் அந்த ஒரு மன வருத்தம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது வந்து கிளியர் ஆகணும், அது வந்து வரக்கூடாது அப்படின்னா அவங்கள வந்து மன்னிச்சு விட்டுறணும், அவ்வளோதான். சரி, நீ ஏதோ தெரியாமல் செஞ்சுட்ட, நான் அவனை மன்னிச்சுட்டேன், அப்படி ஒரு மனநிலைக்கு வந்தால் மட்டும்தான் இந்த ஒரு விஷயங்கள்ல இருந்து அவங்க மூவ் ஆன் பண்ண முடியும். அண்ட் ஏதாவது ஒரு கிளாரிட்டி வந்து அவங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்ததா கடகராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ கடகம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களோட எனர்ஜி லெவல் பார்த்தா, ஸோ இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச சில விஷயங்களை இழந்திருப்பாங்க, இல்லை அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போ ப்ரெசண்ட்ல வந்து வேற ஒரு சில ஆஃபர்ஸ் வந்து அவங்களுக்கு யூனிவர்ஸே கொடுக்கும். பட் அதை பிக் பண்ணாம நான் இந்த விஷயத்துல ஃபெயிலியர் ஆயிட்டேனே, ஃபெயிலியர்ஸை மட்டும் யோசிச்சுட்டு அதனால அழுதுட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களே தவிர வரக்கூடிய அந்த ஆஃபர்ஸை வந்து யூட்டிலைஸ் பண்ண மாட்டாங்க. அப்படி ஒரு எனர்ஜியா இருக்கும். இன்னொன்று வந்து தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்ற ஒரு மனநிலை இருப்பாங்க. ஸோ எனக்கு இதுதான் வேணும், இது இருந்தால் மட்டும்தான் நான் மற்ற விஷயங்களை செய்வேன், இல்லைன்னா நான் வேற எந்த விஷயத்தையும் எடுக்க மாட்டேன், அப்படியான ஒரு எனர்ஜியில வந்து இருப்பாங்க.
கண்டிப்பா. இவங்களுக்கான இந்த நெகட்டிவ் எனர்ஜியை ரிலீஸ் பண்ணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இவங்க இதை ரிலீஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணணும், மற்ற விஷயங்களை ஹார்ட் ஒர்க் பண்ணணும், கிடைச்ச ஆஃபர்ஸை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ அது அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் பாசிட்டிவ், இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விருப்பம் இல்லாத ஒரு காரியம்னா கூட பட் அதில் அவங்க முயற்சி செய்யணும். ஸோ அதில் கொஞ்சம் எஃபர்ட் போடணும். அப்படிதான் இவங்க அதுலேருந்து டைவர்ட் பண்ணி வெளியே வரணும்.
அடுத்ததா சிம்ம ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி வந்து இமோஷனல் ரீதியாக வந்து ஒரு மூவ் ஆன் பண்ணுவாங்க. மனதளவில் எல்லா விஷயங்கள்லேருந்தும் கடந்து ஏதோ ஒரு ரிலீஃபான ஒரு ரிலீஸான எனர்ஜி வந்து அவங்களுக்கு இருக்கும். ஸோ மனதளவில் ஏதோ ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருக்காங்க, இமோஷ்னலி வந்து ரொம்ப சிக்காக இருக்காங்க அப்படின்ற போது அதுல இருந்தெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ற மாதிரியான ஒரு எனர்ஜி அவங்களுக்கே வந்து அதை ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ ஏதோ ஒரு விஷயத்த நம்ம வந்து ரிலீஸ் பண்றோம், இதுல இருந்தோ வந்து ஃப்ரீ ஆகுறோம் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்கும்.
கண்டிப்பா இவங்களுக்கான இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ அவங்களோட மைண்டை கிளியர் பண்ணிக்கணும், அவ்வளோதான். வேற எந்த விஷயங்களும் மைண்ட்ல இதுக்கப்புறம் ஏற்றிக்க கூடாது. சில எந்த ஒரு தாட்ஸ்லாம் வந்து எண்ணங்கள்லாம் இவங்களுடைய மனதை வந்து ஸ்பாயில் பண்ணுதோ, அவங்களுடைய அந்த மூடை ஸ்பாயில் பண்ணுதோ, ஸோ அந்த தாட் ப்ராசஸ்க்கு, அந்த தாட்ஸ்க்குலாம் எண்ணங்களுக்கெல்லாம் ஒரு எண்ட் கார்டு வந்து கொடுக்கணும். ஸோ சில கைண்ட் ஆஃப் ஒரு நியூ பிகினிங் மனதளவில் அவங்க எடுத்தாங்கன்னா இதுல இருந்து வெளியேறுவாங்க.
கண்டிப்பா. அடுத்ததா கன்னி ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ கன்னி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா இருப்பாங்க. அண்ட் ரொம்ப ஒரு ஒரு லைக் ஒரு ரொமான்டிக்கான ஒரு எனர்ஜி கூட இருக்கும். ஸோ அவங்களோட பார்ட்னர் சார்ந்த விஷயங்கள், இப்போ மேரேஜ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, லவ் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, ஸோ அவங்க பார்ட்னர் கிட்ட அவங்களுடைய மனதில் இருக்க விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், ஸோ அவங்கள சந்தோஷப்படுத்தணும், அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியும் இருக்கும். கைண்ட் ஆஃப் ஏதோ ஒரு ஹாப்பினஸை தேடி ஓடக்கூடிய ஒரு எனர்ஜியா இருக்கும்.
கண்டிப்பா. இவங்களுக்கான இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அண்ட் வந்து ஒரு சக்ஸஸ் மோட்டிவோட இருக்கணும். நம்ம எது தொட்டாலும் கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த சக்ஸஸ் கிடைக்கும், நம்மளோட ஹார்ட் ஒர்க் ஃபெயிலியர் ஆகாது, அந்த ஒரு மோட்டிவேஷனோட இருக்கணும். அண்ட் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை வந்து துணிஞ்சு செய்யணும், சந்தோஷமா இருக்கணும். ஸோ எதையும் போட்டு பிளாக் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பிளேஃபுல் கேரக்டரா இருந்தாலே இந்த எனர்ஜி அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
கண்டிப்பா. அடுத்ததா துலாம் ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வார எனர்ஜியானது ஏதாவது ஒரு விஷயத்த தொடங்கலாம், முயற்சி செய்யலாம், ஒரு புதிய விஷயத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கும். மோரோவர் ஆன்மீகம் ரீதியான ஒரு புதிய முயற்சியை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி அவங்கள வந்து எந்தசியாஸ் பண்ணும், அதுக்கு வந்து உந்துதல் படுத்தும். ஸோ இந்த விஷயம் நீங்கள் செய்யணும் செய்யணும், ஏதோ ஒரு புதுசாக நீங்கள் வந்து தொடங்கணும் அப்படின்ற மாதிரி அதை வந்து ஃபோர்ஸ் பண்ணும்.
கண்டிப்பா. இந்த எனர்ஜியை அவங்க வாழ்நாள் ஃபுல்லா தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ அதாவது இவங்க இழந்ததை விட்டுட்டு இப்போ என்ன ப்ரெசண்ட்ல நல்ல விஷயங்கள் இருக்கு, நன்மைகள் இருக்கு, அதை மட்டும் அவங்க எடுத்துக்கணும். ஸோ விட்டு போன விஷயங்களை பத்தி யோசிக்காம இருந்தாலே இதை வந்து அவங்க தக்க வச்சுக்கலாம். அந்த புதிய விஷயங்கள் மாற்றங்களை வந்து அவங்க தக்க வச்சுக்கலாம்.
கண்டிப்பா. விருச்சிக ராசி அன்பர்களுக்கான இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ விருச்சிகம் இவங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப மெச்சூரிட்டியாக யோசிப்பாங்க. சில முக்கியமான முடிவுகள் வந்து எடுப்பாங்க. ஒரு மேஜரான விஷயங்களுக்கு வந்து ஒரு தெளிவான யோசனை வந்து கிடைக்கும். நல்ல ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். இது வரைக்கும் லைஃப்ல என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாங்களோ அதை வச்சு ஒரு சில விஷயங்களை டிசைட் வந்து பண்ணுவாங்க. அப்படி ஒரு எனர்ஜி இருக்கும்.
கண்டிப்பா. இவங்களுக்கான அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
இவங்க வந்து ஒரு கிளாரிட்டியா இருக்கணும். அதாவது டபுள் மைண்ட் செட்டுக்குள்ள போகக்கூடாது. இவங்க என்னன்னா ஒரு டிசிஷன் எடுப்பாங்க. ஸோ அதை எடுத்துட்டு அது சரியா தப்பான்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸ்குள்ள வந்துருவாங்க. அப்படி கன்ஃபியூஸ் ஆகாம ஒரே கிளாரிட்டியில இருக்காங்கன்னா ஸோ இந்த விஷயங்களை தக்க வச்சுக்கலாம்.
அடுத்ததா தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜியானது ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ஒர்க்கஹாலிக்காக இருப்பாங்க. சதா எந்நேரமும் வந்து வேலை வேலை வேலைன்னே இருப்பாங்க. மற்றவங்களுடைய வேலையும் இவங்க ஷோல்டர்ல வந்து ஏற்றிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும்.
ஓகே, இது பாசிட்டிவ் அப்படின்னு சொல்ல முடியாது, நெகட்டிவ் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்க அதை பாசிட்டிவா மூவ் பண்ணணும்னா என்ன பண்ணணும், நெகட்டிவா ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
ஸோ பாசிட்டிவாக மூவ் பண்ணோன்னா அந்த வேலைகளை பகிர்ந்துக்கணும், ஷேர் பண்ணிக்கணும். நானே தான் இதை பண்ணுவேன், எனக்கு ஏன்னா அந்த கிரெடிட்ஸ் எனக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்க உடலை வந்து போட்டு வருத்திக்க கூடாது. மற்றவங்ககிட்டயும் ஷேர் பண்ணணும். ஸோ நெகட்டிவாக மாறும் போது இந்த ப்ராசஸ் பண்ணணும். இதே பாசிட்டிவாக அவங்க வந்து தக்க வச்சுக்கணும்னா அந்த ஹார்ட் ஒர்க்னால வர அவுட்கம்ஸை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணணும். இப்போ ஒரு ப்ராஃபிட் வருதுன்னா அது அவங்களுக்கு மட்டும் வச்சுக்காம மற்றவங்களுக்கு, அதாவது இந்த தான தர்மங்கள் அதை வந்து கொடுக்கறது மூலியமா இந்த ஒரு விஷயத்தை தக்க வச்சுக்க முடியும்.
அடுத்ததா மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ மகரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வாரம் எனர்ஜி வந்து ஏதாவது ஒரு புதிய விஷயங்கள், முன் அனுபவம் இல்லாத விஷயங்களை வந்து தொடங்கலாமா, அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு போகலாமா, ஏதாவது அட்வென்ச்சரஸாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாமா, ஏதாவது ரிஸ்க் எடுக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும்.
ஆகா, ரொம்ப அருமையான எனர்ஜியா இருக்கு. இந்த எனர்ஜியை வந்து அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்?
உடலாலையும் மனதாலையும் நிறைய மாற்றங்கள் அவங்க வந்து கொண்டு வரணும். ஸோ அதற்கு அவங்க தகுதியாக மாறுறதுக்கு, முழுமையாக தகுதியாக மாறுறதுக்கு சில வகையான மாற்றங்கள் வந்து அவங்க கொண்டு வரணும். ஏதாவது வேற ஏதாவது பிளேஸ் ஷிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் தாராளமாக பண்ணலாம். ஸோ அந்த மாற்றங்கள் கொண்டு வர்றதுன்னு தான் இவங்க இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்க முடியும்.
அடுத்ததா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ கும்பம் இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வார எனர்ஜியானது ஒரு மல்டிபிள் டாஸ்கிங் பண்ணக்கூடிய எனர்ஜி இருக்கும். நிறைய விஷயங்களை எடுத்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒரே நேரத்தில் ஃபேமிலியும் பார்ப்பாங்க, ஒர்க்கையும் பார்ப்பாங்க. அப்படி வந்து எல்லாமே எல்லாமே நம்ம தான் எடுத்து செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அண்ட் ரொம்ப பேலன்ஸ்டாக இருப்பாங்க. ஸோ நல்லது கெட்டது இது ரெண்டுத்துக்கும் பேலன்ஸ்டாக வந்து போவாங்க. அப்படியான ஒரு எனர்ஜியாக இருக்கும்.
கண்டிப்பா இந்த எனர்ஜியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ இவங்க வந்து கண்டிப்பாக ஸ்பிரிச்சுவல் ரீதியான பர்சனாலிட்டிஸ் கிட்ட இவங்க ஏதாவது ஒரு சஜஷன் வந்து எடுத்துக்கணும். ஸோ ஏதாவது இவங்க ஸ்பிரிச்சுவல் குரு இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய பிரின்சிபல்ஸ் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். ஸோ அவங்களுடைய அந்த மீட்டப் கூட இவங்களுக்கு இந்த இன்னும் அதிகம் லைஃப் லாங் அந்த பேலன்ஸ் வந்து பண்ணுறதுக்கான ஏதாவது ஒரு மோட்டிவேஷன் வந்து கிடைக்கும்.
நிறைவா மீனராசி அன்பர்களுக்கு இந்த வார எனர்ஜி லெவல் எப்படி மேம் இருக்கு?
ஸோ மீனராசி உங்களுக்கான கார்ட்ஸ்.
ஸோ இவங்களுக்கு இந்த வார எனர்ஜியானது ஏதோ ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படையாக பேசணும், ஹானஸ்டாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப தைரியமாகவும் இருக்கும், ரொம்ப தெளிவாகவும் இருக்கும், துடிப்பாகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த மாதிரியான எனர்ஜி இருக்கும். எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கோ, எதா இருந்தாலும் பேசி அதற்கான வாய்ப்புகளை வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்கும்.
கண்டிப்பா இந்த எனர்ஜி அவங்களுக்குள்ள தக்க வச்சுக்கணும் அப்படின்னா என்ன மேம் பண்ணணும்?
ஸோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய நெகட்டிவான தாட்ஸை வந்து அவங்க விட்டுறணும். ஆல்ரெடி ஏதாவது ஒரு லாஸ் நடந்திருக்கு, ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா, ஸோ இப்போ இனி நம்ம பேசுறதுனால திருப்பியும் பிரச்சனை வருமோ, திருப்பி அதே மாதிரி ஒரு லாஸ் நடக்குமோ, அதெல்லாம் யோசிக்காம பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டோடு இருந்தாங்கன்னா ஸோ இந்த எனர்ஜி அவங்களால தக்க வச்சுக்க முடியும்.
மேஷ ராசியில இருந்து மீன ராசி வரைக்கும் ஜூன் மாதம் முதல் வாரத்துக்கான எனர்ஜி லெவல் எப்படி இருக்கு, அது பாசிட்டிவா இருந்தா அதை நமக்குள்ள எப்படி தக்க வச்சுக்கிறது, நெகட்டிவா இருந்தா அதை எப்படி ரிலீஸ் பண்றது அப்படின்றத நேயர்களுக்காக நீங்க பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.